Hello friends, welcome to our channel. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 10:30 ஆகுது. இப்போ தான் வந்து நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நேரமாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் என்னோடய ஸ்டிச்சிங் ஒர்க்கை. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் வந்து நேற்று வந்து கட்டிங் போட்டேன், அதோட ஸ்டிச்சிங் வந்து இருக்குது. அது வந்து நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதுவும் அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு சாதா ப்ளவுஸு, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 3 சாதா ப்ளவுஸ் இருக்குது. இது அளவு ப்ளவுஸு, இதை வச்சு அது வந்து கட் பண்ணிக்க சொன்னாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயே வந்து நமக்கு அதில் என்னென்ன ஆல்ட்ரேஷன் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து எழுதி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு 3 சாதா ப்ளவுஸ் இருக்குது. இது மூணுமே வந்து சேம் இதே அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே. யாராவது கஸ்டமர் ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவங்களோட இது ஏதாவது கரெக்ஷன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து எழுதி நீங்கள் வந்து அதிலே பின் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த சாரியில் வந்து அவங்க வந்து செப்பரேட்டாக கிளாத் எடுத்துட்டாங்க. சாரியில் வர கரையை மட்டும் எடுத்து இந்த கைக்கு வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிட சொன்னாங்க. இந்த ப்ளவுஸ் மட்டும் நாளைக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே கட்டிங் போட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சாதா ப்ளவுஸ் மட்டும்தான் ஆல்ரெடி கட்டிங் போட்டு வச்சுருக்கிறேன். மீதி வந்து 3 4 சாதா ப்ளவுஸும் ஒரு லைனிங் ப்ளவுஸும் வந்து கட்டிங் போடணும். இன்றைக்கி மொத்தமாக வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 சாதா ப்ளவுஸும் ஒரு லைனிங் ப்ளவுஸும் எடுத்துருக்கிறேன். 10:30 மணிக்கே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இல்லைங்களா, அதனால் வந்து சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு. நிறைய பேர் வந்து வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணுறவங்கனால ஸ்டிச் பண்ண முடியறதில்ல அப்படிங்கிறாங்க. எனக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளார, இந்த ப்ளவுசஸ் எல்லாம் முடிக்கிறதுக்குள்ளார எவ்வளோ இடையில வந்து வேலை, ஒரு சில டைம் நம்மளால் முடியாது அப்படின்னு வந்து பாதிக்கு மேலே வந்து என்னால் தோணிருச்சு. சரி, இதுக்கு மேலே நம்மளால் எவ்வளோ இன்னும் தைக்க முடியும், முடியாது அப்படின்னு தோணிச்சு. ஆனால் விடாப்படியாக நான் வந்து இதை முடிச்சே ஆகணும். ஏன்னா நாளைக்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இன்னும் ஒர்க் இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து இதை டிலே பண்ணோம் அப்படின்னா நாளைக்கு தைக்கிறதும் வந்து அது டிலே ஆகும் அப்படிங்கிறதுனால நான் வந்து கண்டிப்பாக முடிச்சே ஆகணும் அப்படின்னு இதை நான் நைட்டு முடிக்கும்போது கிட்டத்தட்ட வந்து 10 மணி பக்கமாகவே ஆயிடுச்சு. காலையில் 10, 10:30க்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு 10 மணி பக்கமாகவே ஆயிடுச்சு. இடையில வந்து ஒரு 3 மணி நேரம் வந்து கரண்ட்டே இல்லை. அது இல்லாமல் இடையில அடிக்கடி கரண்ட் வேறு வந்து போயிட்டு போயிட்டு வந்தது. கண்டினியூவாக வந்து ஒரு 3 மணி நேரம், 3:45க்கு போன கரண்ட்டு 4:45, 5:45, 6:45க்காட்ட தான் வந்து வந்தது. இடையில வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் வந்துட்டு வந்துட்டு திருப்பி திருப்பி போயிடுச்சு. கண்டினியூவாக கரண்ட் இல்லாதனால எனக்கு ஒரு 3 மணி நேரம் வந்து கொஞ்சம் ஒர்க் வந்து டிலே ஆயிடுச்சு. நான் வந்து அந்த டைமிங்கில் எனக்கு வீட்டில் இருக்கிற ஒர்க்கு, நான் ஆல்ரெடி தைச்சி வச்ச ப்ளவுசஸ்க்கெல்லாம் வந்து கொக்கி கட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸ்க்குமா வந்து நான் இப்போ தான் வந்து கட்டிங்கே போடுறேன். கட்டிங் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிற ஒர்க்கையும் முடிச்சுட்டு நான் வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட எனக்கு வந்து 12:30 மணி பக்கமாகவே ஆயிடுச்சு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வேலையை செஞ்சு முடிக்கலான்னு எடுக்கும்போது நமக்கு இடையில நிறையா வந்து இதெல்லாம் வரும்.
இந்த மாதிரி டிஸ்டர்பன்சஸ் எல்லாமே வரும். ஆனால் அதையெல்லாம் நம்ம எதையுமே வந்து மைண்டில் வச்சுக்காம நம்மளோட டார்கெட்டை மட்டும் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பரவாயில்லையா இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருந்துகிட்டே சாதாரணமாக ஒரு நாளைக்கு 500 ரூபாயிலேருந்து ஒரு நாளைக்கு 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரையும் நம்மளோட டேலண்ட்டை பொறுத்து நம்ம வந்து ஸ்டிச்சிங்கில் வந்து நம்மளால் சம்பாதிக்க முடியும். அது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. குறைஞ்சது நீங்கள் வந்து இப்போ ஒரு சாதா ப்ளவுஸ்க்கு 100 ரூபாய் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 4 ஜாக்கெட்டு 5 ஜாக்கெட்டு தைச்சாலே உங்களுக்கு 500 ரூபாய் வந்துடும். இல்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைனிங் ஜாக்கெட்டு ஒரு 2 ஜாக்கெட் 3 ஜாக்கெட்டு தைச்சாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 500 600 ரூபாய் வந்து வந்துடும். அதனால தைக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. எதை வேணாலும் தைக்கலாம். ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருந்தாலும் வந்து தைக்கலாம். இல்லை வந்து நமக்கு ஏதாவது வந்து புடவை ஓரடிக்கிறது, ஃபால்ஸ் வைக்கிறது, இல்லை புதுசு தைக்கிறது இருக்குது, அந்த மாதிரி எதுனாலும் சரி. சுடிதார் தைக்கிறது அப்படின்னாலே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 250 ரூபா டு 300 ரூபா வந்து வாங்குறாங்க சுடிதார் தைக்கிறதுக்கு. ஒரு 2 செட்டு சுடிதார் தைச்சோம்னா கூட 500 ரூபா வந்துடும். அதனால தைக்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு 500 ரூபாய்க்காவது டெய்லிக்கும் தைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து வச்சுக்கோங்க. அது நீங்கள் வந்து அவங்க வாங்குறாங்களோ இல்லையோ, நீங்கள் தைச்சி வச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 500 ரூபாய் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நமக்கு வந்து 10,000 to 15,000 வரையும் நம்ம வந்து வீட்டிலேருந்தே சம்பாதிக்கலாம். அதிகபட்சம் வந்து 15,000 500 ரூபான்னு போட்டால் வரும். ஆனால் வந்து நான் வந்து கம்மி கம்மிக்கே போடுறேன். ஒரு 10,000 to 15,000 வரையும் நீங்கள் வந்து அப்போ 10,000ன்னா நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 300 ரூபா 350 ரூபா அந்த மாதிரி கூட நீங்கள் இது பண்ணலாம். இன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு வரையும் போய் வேலை செஞ்சுட்டு 5-6 மணி வரையும் வேலை செஞ்சுட்டு வரவங்க கூட ஒரு 10,000 ரூபா வாங்குறது இல்லை. 7,000 8,000 9,000 அந்த மாதிரி தான் வந்து வாங்குறாங்க. நம்ம வந்து வீட்டிலேருந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நம்மளால் வந்து ஒரு நினச்ச இடத்துக்கு போக முடியுமா? நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம டெவலப் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நம்மளால் டெவலப் ஆக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். வீட்டிலேருந்து நிறையா தொழில் வந்து செய்கிறாங்க லேடிஸு. ஆனால் வந்து அந்த எல்லா தொழிலையும் விடமே வந்து பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் தான். நமக்கு இந்த பொருள் ஒன்றும் ஊச போகிறதில்ல, அழுக போகிறதில்ல. நம்ம தைச்சி வச்சா என்னைக்கா இருந்தாலும் வாங்கினாங்கன்னா நமக்கு காசு தான். அதனால் நீங்கள் வந்து செய்கிற வேலையை பிடிச்சி செய்யுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டாவது நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி ஃபிக்ஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கே உங்களே அறியாமல் ஒரு மோட்டிவேஷனல் ஆகும். டெய்லிக்கும் வந்து உங்களுக்கு எவ்வளோ இன்கம் வருது அப்படிங்கிறத வந்து ஒரு நோட்டில் எழுதி வைங்க. மாதங்கண்டா வந்து ஒரு டோட்டல் போட்டு பாருங்க. ஏன்னா வந்து அந்த டோட்டல் அந்த இது பார்க்கும்போது நமக்கு ஒரு இதாகும், இந்த மாதம் இவ்வளோ வந்திருக்குது, அப்போ அடுத்த மாதம் இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்து வேலை செய்யணும், இந்த மாதத்துல நிறைய லீவ் எடுத்துட்டோம், சரியாக தைக்கவே இல்லை, அப்போ அடுத்த மாதத்துல இன்னும் கொஞ்சம் சேர்த்து செய்யணும். டைலரிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாதமே நம்மளுக்கு அதிகமாக வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. முகூர்த்தம் இருக்கிற டைமில் கொஞ்சம் அதிகமாக வரும், முகூர்த்தம் கம்மியாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி தான் வரும். அப்புறம் ஸ்கூல் திறக்கும் போது யாராவது யூனிஃபார்ம்ஸ் அந்த மாதிரியெல்லாம் கொடுப்பாங்க. மற்றபடி வந்து பண்டிகை டைமு அந்த டைமுங்களெல்லாம் நமக்கு கொஞ்சம் வரும்.
அதனால எல்லா மாதமும் ஒரே மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நமக்குன்னு ஒரு 10 கஸ்டமர் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ரெகுலராக அப்படியே மாற்றி மாற்றி வந்து ஒரு சாதா ஜாக்கெட்டு, லைனிங் ஜாக்கெட்டு அப்படின்னு வந்து மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. அதனால வந்து நமக்கு அது ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காது. அதனால் நீங்கள் வந்து வேலை இருந்தால் கண்டிப்பாக வந்து வேலையை வந்து செஞ்சு கொடுங்க. இப்போ நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ப்ளவுஸ் தான். அந்த லைனிங் ப்ளவுஸை முடிச்சு வச்சுட்டு இப்போ இந்த ப்ளவுஸை எடுக்கும்போது நான் வந்து 3:15க்கு வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ நான் இதை முடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நான் 3:45க்காட்டம் இதை வந்து சைடு ஜாயின் பண்ண முடிய ஒர்க்கு. இந்த தேர்ட் ப்ளவுஸ் வந்து கொஞ்சோண்டு டைம் இருந்தது அப்படின்னா ஒரு கொஞ்சம் தான், ஒரு 5 நிமிஷம் ஒர்க்கு தான் இருந்தது. அது வந்து டைம் இருந்தது அப்படின்னா நான் வந்து இதை சைட் ஜாயின் பண்ணி முடிச்சிருப்பேன். ஆனால் வந்து சரியாக 3:45க்காட்டம் வந்து இதில் வந்து கரண்ட் வந்து போயிட்டதுனால நான் வந்து அதை அப்படியே வந்து எல்லாம் மார்க் பண்ணி எடுத்து வச்சுட்டு நான் வந்து விட்டுட்டேன். சரி, அது போன கரண்ட்டு பார்த்தா அப்படியே வந்து 2 மணி நேரம் கழித்து தான் வந்து வந்தது. இந்த அதுக்கிடையில பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஸ்டிச் பண்ணி வச்ச ப்ளவுஸு கொஞ்சம் எம்மிங்கும் கொக்கியும் கட்ட வேண்டியது இருந்தது. அந்த ப்ளவுஸ்க்கெல்லாம் வந்து எம்மிங் பண்ணி கொக்கி கட்டி வச்சுட்டு அடுத்து வந்து இன்னும் என்ன ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இந்த ஹாஸ்பிட்டல் ஒர்க்குக்கு நர்ஸுக்கு போடுற ட்ரெஸ் வந்து ஆர்டர் இருந்தது. அது வந்து எனக்கு அந்த மாடல் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஆனால் வந்து இது நாள் வரையும் அது ஸ்டிச் பண்ணினதில்லை அப்படிங்கிறதுனால நிறைய யூடியூப் வீடியோ தான் சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா எந்த மாதிரி மாடலில் நம்ம வந்து எப்படி அதை ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு. மாடல் இதுதான் அப்படின்னு வந்து காமிச்சிட்டாலே வந்து நான் வந்து எனக்கு தெரியல அப்படின்னா கூட வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ண எப்படியாவது வந்து நம்ம கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துடணும், நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. இந்த மாதிரி கட்டிங் எல்லாமே வந்து நான் கிளாஸ் போகிறப்பவே வந்து நான் கற்றுக்கிட்டது தான். ஆனால் வந்து அது கொஞ்சம் டச் விட்டது அப்படிங்கிறதுனால வந்து கொஞ்சம் திருப்பி நம்ம வந்து ரிமைண்ட் பண்ணிக்கணும். நிறையா கட்டிங் வந்து நம்ம வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னாலும் அதை அப்பப்போ நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி பழகுனாதான், கட்டிங் போட்டு அந்த மாதிரி மெத்தடில் ஸ்டிச் பண்ணி பழகணும் அப்படின்னா தான் நமக்கு வந்து அது நல்லா மைண்டில் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நம்ம இந்த ஹாஸ்பிட்டல் ஒர்க்குக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணுறது பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் பேண்ட் அந்த இந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு செட் சுடிதாரு இன்னும் அதுவும் வந்து வேற ஒரு பேண்ட் கட்டிங் மாடல் தான். அதுவும் வந்து நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதை நான் பார்த்துட்டு கஸ்டமர்கிட்ட இது என்ன ரெடிமேட் பேண்ட் மாதிரி இருக்குது, இதே மெத்தடில் ஸ்டிச் பண்ணுறதா அப்படின்னு கேட்டால், இல்லை அது ஸ்டிச் பண்ண பேண்ட்டு தான், அதே மாதிரியே வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு தான் வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி நமக்கு தெரியாமல் இன்னுமே வந்து நிறையா கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் எல்லாம் இருக்குது. நமக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து ப்ளவுஸு, சுடிதாரு, பாவாடை சட்டை இந்த மெத்தட்லேயே நம்ம வந்து இன்னும் போய்கிட்டு இருக்கிறோம். இன்னும் அதிகமாக வந்து நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஸ்டிச்சிங்கில் நம்ம வந்து இன்னும் அடுத்தடுத்து நம்மக்கிட்ட இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து துணி கொடுக்கணும் அப்படின்னா நம்மளும் வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறைய கற்றுக்கணும். அப்போ தான் வந்து இப்போ இருக்கிற மாடலுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணோம்னா அப்படின்னா தான் நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு அந்த ப்ளவுஸ் முடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு இடையில இடையில கொஞ்சம் கரண்ட்டு வந்து போயிட்டு போயிட்டு வந்தது. இந்த ப்ளவுஸை முடிக்கும்போது எனக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு 7 மணி பக்கமாக ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டே ரெண்டு சாதா ப்ளவுஸ் தான் இருக்குது. சரி, அதை எப்படியாவது வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ அதுக்கு மேலே வந்து டின்னரை முடிச்சுட்டு நான் வந்து திருப்பி ஸ்டிச் பண்ண உட்காரும்போது 8:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ரொம்ப டயர்டாக தான் இருந்தது. பேக் பெயின், முதுகு வலி, ஷோல்டரு எல்லாமே வந்து வலி இருந்தது. இருந்தாலும் இதை கம்ப்ளீட் எப்படியாவது கஷ்டப்பட்டு இந்த ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு ஒர்க்கில் வந்து எதுவுமே பெண்டிங் ஆகாமல் இருக்கும் அப்படின்னு மட்டும்தான் வந்து ஒரு எண்ணம் இருந்தது. அதனால் வந்து அப்படியே பொறுமையாக வந்து கொஞ்சம் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே அப்படியே வந்து மீதி இருந்த 2 ப்ளவுஸையுமே வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இது மூணுமே வந்து ஒரே ஆள் தான். அதனால் வந்து இது கொஞ்சம் சின்ன ப்ளவுஸ் தான். இதில் வந்து கைக்கும் வந்து எம்மிங்கெல்லாம் கிடையாது. கொக்கி தையலே தான் போட்டு விடுற மாதிரி இருந்தது. கொக்கி மட்டும்தான் கட்டுற வேலை இருந்தது. இந்த ப்ளவுஸ் எல்லாம் முடிச்சுட்டு கையோட கொக்கியும் வந்து கட்டிடலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். ஆனால் வந்து இதுக்கே டைம் வந்து சரியாக போயிடுச்சு. அதனால் சரி மார்னிங் எந்திரிச்சு இதுக்கு கொக்கி கட்டி வச்சிடலாம் அப்படின்ட்டு வந்து விட்டாச்சு. இப்போ இதை முடிக்கும்போது டைம் பாருங்கள் வந்து 7 மணி சரியாக ஆகுது. இப்போ மொத்தமாக வந்து நான் இன்னும் என்கிட்ட வந்து 2 சாதா ப்ளவுஸ் தான் இருக்குது. அப்போ நான் வந்து 4 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். காலையில் ஸ்டிச் பண்ண ப்ளூ ப்ளவுஸ் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு லைனிங் ப்ளவுஸு, ஒரு ஆரஞ்சு பூ போட்டது. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு நாளைக்கு 6-7 ப்ளவுஸ் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு சாதாரணமாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ இந்த 6 ப்ளவுஸ்க்குமே பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா நீங்கள் ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கு 110 ரூபாயும் லைனிங் ப்ளவுஸ்க்கு 220 ரூபாயும் அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு இருக்கிறேன். அண்ட் இப்போ அந்த ப்ளவுஸ்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4-5 சாதா ப்ளவுஸ் அப்படின்னாலும் நமக்கு ஒரு 550 ரூபாய். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த லைனிங் ப்ளவுஸ்க்கு 220 ரூபா, புடவை ஓரடிச்சது ஒன்று 20 ரூபா. எப்படி இருந்தாலும் இன்றைக்கி எனக்கு ஒரு இன்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 700 ரூபா வந்து 700 அந்த சொச்சம் வரும். நம்ம வந்து இன்றைக்கி நம்ம வீட்டிலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு நம்ம வந்து இந்த அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து சம்பாதிக்க முடியுது. இது வந்து அதிகம் அப்படின்னா நான் சொல்கிறது உங்களுக்கு குறைஞ்சது ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு 500 ரூபாய்க்காவது தைச்சிங்க அப்படின்னா மாதம் கண்டா ஒரு 10,000 to 15,000 வரையும் நமக்கு வந்து இன்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் தைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 6வது ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். இல்லை 5வது ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். லாஸ்ட்டாக தான் வந்து அந்த ப்ளூ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் டார்க் கலராக இருக்கிறதுனால நூல் வந்து ரொம்ப உத்து உத்து பார்த்து தான் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது. கொஞ்சம் இந்த மாதிரி வந்து டார்க் கலரெல்லாம் ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் பளிச்சுன்னு வெளிச்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க.
அப்போ தான் நமக்கு வந்து கண் எதுவும் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். இந்த லாஸ்ட் இந்த ஒரு ப்ளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ஸ்டிச்சிங் பழகணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி தைக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட நிறைய இருக்கணும் அப்படின்னு இல்லை, ஒரே ஒரு மிஷின் இருந்தால் மட்டும் போதும். மிஷினை வச்சுட்டு நம்ம வந்து இந்த தைச்சி தைச்சி அதுலேருந்து இன்கம் வச்சு நம்ம வந்து மேற்கொண்டு நமக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாமே நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதனால் எங்கள் பெருசாக என்கிட்ட டேபிள் இல்லை கட் பண்ணுறதுக்கு, ஓவர்லாக் இல்லை போடுறதுக்கு, அந்த மாதிரி நிறையா எதுவுமே இல்லை, திங்ஸ் எல்லாம் இல்லை, அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் எதுவும் நினச்சி ஃபீல் பண்ண வேணாம். ஒரு மிஷின் இருந்தால் போதும், அதை வச்சு நீங்கள் வந்து உங்களோட தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து வீட்டில் இருந்து வேலை செய்கிற எல்லாத்துக்குமே பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு தொழிலுமாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் எத்தனை பேர் வந்து இன்னும் செய்யலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாலும் தைரியமாக வந்து செய்யுங்க. முத முதல்ல நீங்கள் ஒரு மிஷின் வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதிலிருந்து சம்பாதிச்சு சம்பாதிச்சு உங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து உங்கள் தொழிலுக்கு தேவையானது எல்லாமே வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமேலே இதில் வந்து இன்னும் கொக்கி கட்டுற ஒர்க் மட்டும்தான் இருக்குது. அந்த ஒர்க்கையும் வந்து நான் நாளைக்கு மார்னிங் தான் வந்து இது எல்லாமே வந்து கொக்கி கட்டி டெலிவரி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.